ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நீ ஒருவன் கும்பிடுவதால் உன்னை சார்ந்த அனைவரையும் நான் காப்பாற்றுகிறேன். அந்த வரிசையில் பேசிட்டு இருக்கிற சக்தியில அடுத்து பாருங்க, மருதுபாண்டியனுடைய கனவுல அம்மா வந்து ஜோதி தொண்டு செய் அப்படி சொல்லி சொல்றாங்க. அது ஆரம்ப காலங்க, ஜோதி தொண்டுலாம் என்னன்னு தெரியாது. அப்ப மறுபடியும் அம்மா சொல்றாங்க, ஜோதி தொண்டு செய்தால் உன் குடும்பம் ஒளிமயமாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு அடுத்த நாள் தான் ஜோதி தொண்டுன்னா என்ன எவ்வாறு நல்லா விசாரிக்கிறார். எங்கேயும் சரியான பதில் கிடைக்கலைங்க. அடுத்ததுல அதே மாதிரிங்க சென்னையிலேருந்து பரத்தே கூப்பிடுறார். இங்கே கடற்கரை பகுதியில் மீனவர்கள் வசிக்கும் பகுதிகளில் ஜோதி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லைங்க, நீங்கள் வந்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறார். இவர் அவ்வளோதானுங்க. அடுத்த செகண்டே துள்ளி குதிச்சு சென்னை போயிட்டாருங்க. அங்கே போய் இங்கே அதே மாதிரி இந்த கடற்கரை ஒட்டி இருக்கிற மீனவர் குப்பத்திலையெல்லாம் அவர் ஜோதி எடுத்துகிட்டு போய் அம்மா சொன்ன மாதிரி இந்த ஜோதி தொண்டு செஞ்சாரு சக்தியில். இப்படி பாருங்க, எல்லாமே வந்து அம்மா தான் இயக்குறாங்க. திரை, கதை, வசனம், டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே, ஃபைனான்ஸு எல்லாமே அம்மா தானே சக்தியில். நாமெல்லாம் சும்மாங்க சக்தியில். ஓம் சக்தி.